வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/7/2025 இன்றைக்கி வந்து Dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். 6 மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆச்சு, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்ததுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ரிசல்ட்டுமே ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. 94, அதே மாதிரி 375. இதில் வந்து நமக்கு அந்த 75 சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 மணி ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 32, அதே மாதிரி 200 320. இதில் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக மறுபடியும் நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் மூணாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி 4 9 8 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சரிங்களா? இதுக்குள்ளே ஏன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நடந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி மெத்தட் வர வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த 8 மணி ஷோவுக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 32 அப்படிங்கிறது நமக்கு செம்மையாக மேட்ச் ஆகிருந்தது. நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம். 32க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். அது மாதிரி நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியான ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறது பார்ப்போம். அது போக பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 13, பி போர்டில் 4, சி போர்டில் 4. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 0, சி போர்டில் 2. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 20, சி போர்டில் 44. அடுத்து நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, சி போர்டில் வந்து உங்களுக்கு 15. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 3, சி போர்டில் 9. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 10, சி போர்டில் 9. அடுத்து வந்து ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு 5, பி போர்டில் 1, சி போர்டில் 6. எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, பி போர்டில் 12, சி போர்டில் உங்களுக்கு 3 தான். அடுத்து ஒன்று 0 பொறுத்த ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து உங்களுக்கு 2, சி போர்டில் நமக்கு உங்களுக்கு 7. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 6, பி போர்டில் 0, சி போர்டில் 0 தான். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ரொம்ப சிம்பிளுங்க. நமக்கு இன்றைக்கி வந்து ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாம் பெரிய நம்பர், 984ங்கிறது பெரிய நம்பர். அப்போ ரொம்ப சின்ன நம்பருக்கான ஆட்டம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுலேயும் இது குறிப்பாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது டியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இது யாராவது போடுறவங்க கண்டிப்பாக எடுத்து போடுங்க. ஏன்னா 9க்கு 3ங்கிறது ரொம்ப ரொம்ப எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பர். பர்டிகுலராக நமக்கு மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரா நீங்கள் மற்ற ட்ராவில் இருக்கோ இல்லை இந்த ட்ராவில் 6 மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கன்னா இது பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற அந்த அடிப்படை கேட்டகரி வைஸ்லாம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே பெனிஃபிட்ஸ் ஆயிசுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது 9க்கு 3, 9க்கு 5ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் அது வருது அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுள் தான் நமக்கு பி போர்டில். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 984 அப்படிங்கிற நம்பரில் எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், எட்டாம் நம்பரும் திரும்ப எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் பேசிக்காக நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அப்போ இல்லைன்னா ஒன்றாம் நம்பருக்கும் பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக திரும்ப எட்டாம் நம்பர் அதே இடத்துல உட்கார்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதனால தான் கொடுக்குற தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு திரும்ப நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னா ஆறாம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா 4க்கு 6 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு 4 நம்பர் 4க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 4க்கு இதில் 8க்கு 8ன்னு திரும்ப வரக்கும் 8க்கு 1 திரும்ப வரக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எனக்கு என்னமோ ஏ போர்டில் 5 3ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலுமே அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உனக்கு எட்டாம் நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் சின்ன நம்பர் ஆடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஆடினாங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் ஆடலாம், இல்லை அப்படின்னு அஞ்சாம் நம்பர் ஆடலாம் இல்லையா? அதே மாதிரி 8க்கு 8ங்கிறது திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பரை கொஞ்சம் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு இப்போதைக்கு 4 நம்பர் கிடச்சிருக்கு. 4 + 2ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு மூணாம் நம்பர் இருக்கா? மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்டாண்டர்ட் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். இதை தாண்டி ஒன்று நம்ம தெரியும் நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 52 அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து நமக்கு 512 அப்படிங்கிற நம்பரில் இருக்கு இல்லையா? அதில் வந்து இந்த அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்னங்க நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா 63 811. சரிங்க. அடுத்து வந்து 71 320 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள், என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 381. சரிங்களா? அப்போ வந்து நமக்கு 811 320 இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸில் நமக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா 984 ஒன்றா. அடுத்து வந்து நமக்கு 320 இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி எதுவும் வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. இது மாதிரி வரக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரியும் தெரியுது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இதில் வந்து A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3க்கு 7ங்கிறது கொஞ்சம் அதிகபட்சமாக ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 7ஆம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 7ஆம் நம்பர் அல்லது 5ஆம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7 5 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 6ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2க்கு 6 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. கொஞ்சம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 6ஆம் நம்பருக்கு பெஸ்ட்டான வாய்ப்புங்கிறது நமக்கு 2ஆம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக 2க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தே மாதிரி நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 984 320 இந்த ரெண்டு நம்பருக்குமான சைஸ், அதாவது 9க்கு 7 9க்கு 5. ஓகேவா? அங்கே கொடுத்தோம்னா அதே மாதிரி 3க்கு 7 3க்கு 5, அது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் இப்படி பார்த்தாலும் 3க்கு 7 3க்கு 5 அந்த மாதிரியும், இப்படி பார்த்தாலுமே 9க்கு 7 9க்கு 5, எப்படி பார்த்தாலும் ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? அப்போ நமக்கு இந்த மாதிரி மெத்தடில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 2ஆம் நம்பர். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே என்ன வந்திருக்கு, 2ஆம் நம்பர், இங்கே 8ஆம் நம்பர். 8க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? அடுத்து வந்து 2க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. புரியுதுங்களா? அந்த மெத்தடை தான் நம்ம கொடுக்குறோம். ரெண்டுக்குமே நமக்கு பக்காவாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்க. இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ப்ளஸ் வந்து நமக்கு இதில் ரொம்ப பெனிஃபிட்டாக வரணும். 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ் மறுபடியும் மறுபடியும் நமக்கு 2ஆம் நம்பர் இல்லைன்னா 6 இங்கே வந்து மறுபடியும் 2ஆம் நம்பரை திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்னா 320, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 982. அப்போ அந்த 8ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ 2ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையாவே சான்சஸ் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்கணும்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா 0க்கு 4. ஓகேங்களா? 0க்கு 4ங்கிறது 0க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 4க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதாவது நம்ம என்ன சொன்னோம், 768. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இந்த மாதிரி தான் எனக்கு காமிக்குது 768 அப்படி வரணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு 4 நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் 4 நம்பர், அதாவது 768 524. சரிங்களா? இங்கே வந்து இந்த 24 மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்போம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு 7 நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு 3, இங்கே வந்து 9, அப்போ ரெண்டுத்துக்குமே சேர்த்து 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா? அது மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பர், சரிங்களா, 6ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் வேணால் நம்ம என்ன பண்ணலாம், அந்த ரெண்டுமே பவர் வைக்க வேண்டாம், 8ஆம் நம்பர் வச்சுக்கலாம், செம்மையாக இருக்கும். இதுக்குள்ளே மேட்ச் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8ஆம் நம்பருக்கும் ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திரும்ப 8ஆம் நம்பர் கண்டிப்பாக கொடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்படி 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, நம்ம ரெண்டு நம்பர் பவரில் கொடுக்கக்கூடாது, அதனால இப்படி கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.